ஒரு இருபது
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது உங்களை எல்லாத்தையும் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, மனம் திரும்புதல். மனம் திரும்பி ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பது எப்படி? இப்போ ஒரு போலீஸ் வேலை உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே. போலீஸ் வேலைக்கு போனால் தகுதி பார்க்குறாங்க. போலீஸ் வேலைக்கு போனால் ஹைட் இவ்வளோ இருக்கணும், வெயிட் இவ்வளோ இருக்கணும், இந்த ஹை ஜம்பிள் இவ்வளோ ஜம்ப் பண்ணாதான் ஒரு போலீஸ் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. போலீஸ் வேலை மட்டும் இல்லை, ஒரு கவர்மெண்ட் வேலை இருந்தால் இந்த டிகிரி முடிச்சிருக்கணும், இந்த வேலை பார்க்கணும். அப்போ சாதாரண ஒரு உலக வேலைக்கு சாதாரண ஒரு முப்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரையும் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் தான் வேலை பார்க்க போகிறோம். அந்த வேலைக்கே இவ்வளவு தகுதி பார்க்குறாங்க, இந்த ஹைட் இருக்கணும், இந்த வெயிட் இருக்கணும்னு. அப்போ ஒரு உலக வேலைக்கே எப்படின்னா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பரலோகத்துக்குள்ள போகுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. இன்றைக்கெல்லாம் சொல்கிறாங்க, நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், நீ பரலோக பரலோகத்துக்கு போயிடல, எல்லாரும் போயிடலான்ங்கிறாங்க. ஆனால் பரலோகத்துக்கு எல்லாரும் போகலான்னு சொல்ல முடியாது. அதுக்கு போகக்கூடிய நிறைய தகுதிகள் இருக்குது. அதாவது செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும், விட்டு விட வேண்டிய காரியத்தை விட்டு விடணும். அப்படி விட்டாதான் பரலோகத்துக்கு போக முடியுமோ தவிர்த்து நான் போயிடுவேன் நீ போயிடுவேன்னு சொன்னால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு உதாரணத்துக்கு மனம் திரும்புதல். ஒரு மனுஷன் மனம் திரும்பினாதான் பரலோகத்துக்கு போக முடியும். ஏன்னா பைபிள் அடிப்படையான பிரசங்கம் என்னன்னா, அடித்தளமான பிரசங்கம். பழைய ஏற்பாட்டு எல்லா தீர்க்கதரிசிகளாக இருக்கட்டும், மோசையாக இருக்கட்டும், ஏசாயாவாக இருக்கட்டும், எல்லா தீர்க்கதரிசிகளும் ஒரு மனுஷனை மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக தான் நடத்தணும்னு பார்த்தாங்களோ தவிர்த்து வேற எதுக்காகவும் இல்லை. பழைய ஏற்பாட்டின் அடிப்படையே தான். அப்புறம் புதிய ஏற்பாட்டில் சீடர்களாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், யோவான் ஸ்நானகனாக இருக்கட்டும், பிரசங்கம் பண்ணது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது, தேவனுடைய ராஜ்யம் சமீபம். இப்போ தேவனுடைய பரலோகத்துக்கு போகணும்னா ஒன்றே ஒன்று, மனம் திரும்புதல். மனம் திரும்பினாதான் ஒரு மனுஷன் வந்து பரலோகத்துக்கு போக முடியும். இல்லைங்க நான் சர்ச்சுக்கு வந்துட்டேன், இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டேன், நான் ஒரு வாட்டி மனம் திரும்பினா போதும் கிடையாது. மனம் திரும்புதல்ங்கிறது நம்ம முடிவு பரியந்தம் இருக்கணும், சாகுற வரைக்கும். சரி, இப்போ சர்ச்சுக்கு வந்தாச்சு, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு, அப்படின்னாலும் மனம் திரும்பணும். மனம் திரும்புதல் தான் முக்கியமானது. ஏசாயா ஆறாம் அதிகாரம் எடுங்க. ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துலேருந்து வாசிங்களேன்.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின்மேல் வீற்றிருக்கக் கண்டேன்.
வீட்டிற்கு கண்.
அவருடைய வஸ்திரத் தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில்.
ஒவ்வொருவனுக்கும் அவ்- அவ்வாறு அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகள் செட்டைகளால் தன் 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 முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து.
போதும். இங்க வந்து ஏசாயா தீர்க்கதரிசி அறுபத்தாறு ஆகமங்களை எழுதின ஒரு தீர்க்கதரிசி. ஏசாயா பொறுத்தல என்னன்னா ஜனங்களுடைய பாவத்தை முறையிடுவார். இவர்கள் பாவம் செய்கிறாங்க, இவங்க பாவம் செய்கிறாங்க, இவங்க பாவம் செய்கிறாங்க, ஜனங்களுடைய பாவத்தை முறையிடுவார். கடைசியில நாலாம் வசனம் வாசிங்களேன்,
கூப்பிட கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்தது, ஆலயம் புகையினால் நிறைந்தது.
அடுத்து வாசிங்க.
அப்பொழுது நான், ஐயோ.
நாலாவது.
அஞ்சு அஞ்சு.
அப்பொழுது நான், ஐயோ, அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடு அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான்.
இப்ப ஏசாயா என்ன செய்யறேன்னா தேவ சமூகத்துல போய் நிக்கிறார். தேவனுக்கு முன்னாடி நிற்கும் போது ஐயோ நான் அதமானேனே அப்படின்னு சொல்றாரு. இவர் பெரிய தீர்க்கதரிசி. அப்ப என்னன்னா அங்க ஏசாயா தீர்க்கதரிசினால தேவனுடைய பிரசன்னத்துக்கு முன்னாடி போய் நிக்க முடியல. அப்போ வந்து நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவம் செஞ்ச உதடு உள்ளவன் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. அப்போ வந்து அப்பேற்பட்ட ஏசாயா தீர்க்கதரிசி ஐயோ நான் ஒரு பாவின்னு உணரும் போது இன்னைக்கு நம்ம சபைக்கு வர விசுவாசியா இருக்கட்டும், ஊழியக்காரங்களா இருக்கட்டும், மனம் திரும்புதலுங்கிற ஸ்டார்டிங்ல ஐயோ அவ்வளவுதான் சர்ச்சுக்கு வந்தாச்சு, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, மனம் திரும்ப அங்க மட்டும் முடியல. முடிவு பரியந்த நிலை நிற்பவனை ரட்சிக்கப்படுவான். மனம் திரும்புதலுங்கிற ஸ்டார்டிங்ல மனம் திரும்புதல் மட்டும் முக்கியம் இல்லைங்க. சாகுற வரைக்கும் தேவன் இடத்துல சேரும்போது ஒவ்வொரு வாட்டி மனம் திரும்பணும். மனம் திரும்பினாதான் தேவ பிரசன்னத்தில் நிற்க முடியும். எப்பேற்பட்ட தீர்க்கதரிசியை சொல்ல, ஐயோ நான் அசுத்த உதடு உள்ளவன், நான் அதமானேன். அப்போ வந்து இந்த ஏசாயா தீர்க்கதரிசினால தேவ சமூகத்தில் நிற்க முடியல. அந்த அளவு தேவ பிரசன்னத்தில் நிற்கும் போது நான் ஒரு பாவின்னு உணர்ந்தாரு. அடுத்து வாசிக்க மத்தேயு மூணாவது அதிகாரம் எடுங்க, ரெண்டாம் வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கின்று பிரசங்கம் பண்ணினார். இது யாரு? யோவான் ஸ்நானகன், கடவுளுக்கு வழி ஆயத்த பண்ண வந்தவர். அவர் பண்ண மொதல் ஸ்டார்டிங் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமா இருக்குது. இந்த பிரசங்கத்துல எதனாலும் பண்ணலாம்ல, எத்தனையோ பிரசங்கங்க இருக்கு, ஏன் இந்த மனம் திரும்புதலை பண்ணாரு? ஏன்னா ஒரு மனுஷன் மனம் திரும்பினாதான் தேவனுக்குள்ள வர முடியும். மனம் திரும்பாம பாவத்தை அறிக்கையிடாம தேவன் இடத்துல வர முடியாது. அதுல அப்படியே வாசிங்க, ஆறாம் வசனத்தை வாசிக்கிற, தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். மனம் திரும்புதல் வந்து சாதாரண காரியம் இல்லை. ஜனங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டாங்க. ஐயோ இந்த பாவம் செஞ்சேன், இந்த பாவம் செஞ்சேன் அப்படின்னு அறிக்கையிட்டு மனம் திரும்பலுக்கேற்ற கனிகளை கொடுத்தாங்க. அப்போ வந்து மனம் திரும்புதல் வந்து சாதாரண காரியங்களா? மனம் திரும்புதல பாவங்களை அறிக்கையிடணும், பாவத்தை அறிக்கையிட்டு பாவத்துக்கேற்ற அறி கனிகளை கொடுக்கணும். இங்கே யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, ஆஹ் ஏழாம் வசனத்துல வாசிங்களேன்.
பரிசேயரும் சதுசேயரும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
மனம் திரும்பலுக்கேற்ற கனிகளை கொடுங்க.
கொடுங்கள்.
அப்போ வந்து இங்கே பரிசேயர் சதுசேயர் சொல்றாங்க, விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களுக்கு வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள உங்களை வழிகாட்டினோம். அப்படின்னா என்னன்னா, ஐயோ அந்த கோபாக்கினை என் மேலே வந்துடக்கூடாதுன்னு சில பேர் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு நாங்கள் வராங்க. அப்படி வரக்கூடாது, கோபாக்கினை என் மேலே வந்துடக்கூடாது, நியாய தீர்ப்பு என் மேலே வந்துடக்கூடாதுன்னு அப்படி மனம் திரும்பக்கூடாது. தான் பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புறது தான் உண்மையான மனம் திரும்புதல். ஏன்னா பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். அப்போ வந்து இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தெய்வத்தை வந்து பாவம் எவ்வளோ நாள் செய்யலாங்க, தேவன் மன்னிச்சிடுவாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் தெய்வத்துடைய பார்வை எப்படி தெரியுமா? இன்னைக்கு நீ பா நான் இப்போ இன்னைக்கு ஒரு பொய் சொல்லிட்டேன், சரி மன்னிச்சிடுவார். நாளைக்கு அதே பொய்யை சொல்கிறேன், மன்னிச்சிடுவார். அதே அந்த பாவத்தை செய்ய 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 தெய்வத்தை துக்கப்படுத்துகிறோம். ஏங்க நம்ம நினைக்கலாம் கடவுளுங்கிறவர் வந்து வானத்துல தான் இருக்கு. அதாவது நம்ம பாவம் செய்ய செய்ய வந்து தெய்வத்தை துக்கப்படுத்துகிறோம். அப்போ வந்து பாவம் உடனே நம்ம தப்பு மன்னிப்பு கேட்கும்போது உடனே மன்னிப்பார். ஆனால் அந்த பாவத்தை நம்ம விட்டு விடுறோமா? விட்டு விட்டாதான் அதுக்கு வந்து இரக்கம் கிடைக்கும். உண்மையான அந்த பாவத்துல வந்து பூரண மன்னிப்பு கிடைக்கும். அந்த பாவத்தை விடாம நான் அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அதில் வந்து பூரண மன்னிப்பு கிடையாது. தெய்வத்துக்கிட்ட இன்னும் என்னால் கிட்டி சேர முடியாது. இதுதான் பாவத்தோடைய விளைவு. ஏன்னா பாவம் செய்ய செய்ய தெய்வத்தையும் என்னையும் பிரிச்சிடும். உண்மையான மரணம் என்ன தெரியுமா? சரீரம் வந்து இந்த ஜீவனை விட்டு போகுது போல, அது உண்மையான மரணம் கிடையாது. தெய்வத்தையும் என்னையும் பிரிச்சு என் சரீரத்தையும் என்னுடைய ஆவி தேவனுடைய ஆவியும் தேவன்கிட்ட சேர விடாம பண்ணுது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான மரணம். எவன் யாராவது எது தேவனை விட்டு பின்வாங்குறாங்களோ அதான் தேவனுடைய பார்வையில மரணம். ஆ அடுத்து வாசிங்க,
ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
மார்க்கு ஒன்று பதினஞ்சு வாசிங்க.
காலம் நிறைவேறிடுச்சு, தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷத்தை
ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
இங்க இயேசு கிறிஸ்து பண்ற பிரசங்கம் அதான் ஸ்டார்டிங் அடிப்படை பிரசங்கம். காலம் நிறைவேறிடுச்சு, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருச்சு, சுவிசேஷத்தை விசுவாசிங்கள். மனம் திரும்ப சாதாரண மனம் திரும்ப கூடாதுங்க, சுவிசேஷத்தை விசுவாசிச்சு மனம் திரும்பணும். நான் சுவிசேஷத்தை வசனத்தை விசுவாசிக்கவே இல்லை, நான் சும்மா மனம் திரும்பினா அந்த மனம் திரும்புதல் உண்மையான மனம் திரும்புவது கிடையாது. உண்மையான மனம் திரும்புதல் எப்ப தெரியுமா? தேவனுடைய வார்த்தையை விசுவாசிச்சு தேவனை இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அது உண்மையான மனம் திரும்புதலாக மாறும். அடுத்து சீடர்கள் பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. மார்க்கு ஆறு பன்னெண்டு வாசிங்க.
அப்பொழுது புறப்பட்டு போய் மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தது. அநேக பிசாசுகளை துரத்தி அநேக நோய்களை எண்ணெய் பூசி சுத்தமாக்கினார்கள்.
இப்ப சீடர்கள் அதான் போய் பிரசங்கம் பண்றாங்க, புறப்பட்டு போய் மனம் திரும்புங்கள். அப்போ வந்து சீடர்கள் வேற பிரசங்கம் பண்ணியிருக்கலாம்ல, ஆசீர்வாதத்தை பற்றி பிர பிரசங்கம் பண்ணியிருக்கலாம். ஏன் அதாவது இந்த மனம் திரும்புதல் வருங்கிறதுக்கு பின்னாடி ராஜ்யம் வரும், நித்திய ராஜ்யம். மனம் திரும்பினாதான் ஒரு மனுஷன் வந்து பரலோகத்துக்கு போக முடியும். மனம் திரும்பாம நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், நீ பரலோகத்துக்கு போயிடுவேன்னா அது உண்மையான மனம் திரும்புதலே கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வர காரணம் வந்து அநேக காரியங்கள் இருக்கலாம். ஆனா உண்மையா இன்னொரு காரணம்னா ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வர வந்தார், தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வந்தார். அப்ப மனம் திரும்பினாதான் ஒரு மனுஷன் வந்து பரலோகத்துக்கு போக முடியும். அடுத்து லூக்கா அஞ்சாம் அதிகாரத்துல வாசிங்க, அஞ்சு எட்டாம் வசனம்.
சீமோன் பேதுரு அதைக் கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு விலக வேண்டும், விட்டு போக வேண்டும் என்றான்.
இந்த சம்பவம் எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது என்ன சம்பவம்னா, பேதுரு வந்து படகுல மீன் பிடிக்கிறதுக்கு ரா முழுவதும் பிரயாசப்பட்டார். ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் அகப்படலை. ஒரு மீன் அகப்படாததுனால அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ வந்து தேவன் அந்த இடத்துல வந்து படகுல வந்து உட்கார்றாரு. அப்போ வந்து அந்த இடத்துல என்ன நடக்குது? படகு அமிழத்தக்கதாக மீன்கள் வந்துச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏ பேதுரு அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீங்க போங்க. இதே இதுல நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா என்ன பண்ணியிருப்போம்னா, டெய்லி நீங்க வந்துருங்க ஏசப்பா, என்ன டெய்லி வந்து எனக்கு மீன் பிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா இது வந்து தேவைக்கு தெய்வத்தை தேடுற மாதிரி ஆயிரும். அண்ணா தெய்வம் வந்து என்ன அற்புதத்தை செய்கிறவர், அவர் எப்போ வந்தாலும் ஒரு வார்த்தை சொன்னால் எல்லாமே சுகமாயிரும் அப்படின்னு தெய்வத்தை வந்து தேவைக்கு தேடுற மாதிரி ஆயிரும். ஆனால் சீமோன் பேதுரு வந்து அந்த அற்புதத்தை பார்த்த பிறகு என்ன உணர்ந்தான்? நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீங்க போயிருங்க, அப்படின்னு சொன்னான். இந்த வார்த்தை வந்து சாதாரணமா வரல. எப்படின்னா, தேவனுக்கு முன்னாடி போய் நிற்கும் போது தான் பாவம் வந்து அவனுக்கு முன்னாடி நின்னுச்சு. ஐயோ, நான் ஒரு பாவியான மனுஷன், என்னால தெய்வத்துக்கு முன்னாடி நிக்க முடியல அப்படின்னு சொல்லி, தெய்வமே நீங்க என்னை விட்டு போயிருங்க, ஏன்னா நான் உங்க கூட இருக்கிறதுக்கு நான் தகுதி கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு இருந்துச்சு. அப்போ வந்து எப்போ ஒருத்தன் பாவின்னு உணர்வானா, தேவனுடைய சமூகத்துல போய் நிற்கும் போது தான் ஒரு பாவின்னு என்று உணர்வான். இப்ப யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்துல யோவான் வந்து தேவனுடைய மார்புல சாஞ்சிருந்தவர். அப்படிப்பட்டவர் பத்ம தீவுல தேவனுடைய முகத்தை பார்க்கும்போது தான் செத்தவனை போல மாறினான்னு சொல்லப்பட்டிருக்கு. எதனால? தேவனுடைய சாயல் வந்து சரீரத்துல இருக்கும்போது யோவானால பார்க்க முடிஞ்சுச்சு. என்னைக்கு மரிச்சு உயிர் தெழுந்து வந்த பிறகு தேவனுடைய சாயலை அவரால் பார்க்க முடியல. ஏன்னா மனுஷன் வந்து மாம்சம் வந்து பாவத்துல உண்டாக்கப்பட்டது. அப்போ வந்து தெய்வத்தை வந்து அவரால் பார்க்க முடியல. அப்போ வந்து நம்ம வந்து என்ன இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, தேவனுடைய ராஜ்யத்துக்கு வந்து போறது சாதாரண காரியம் இல்ல. அதுக்குன்னு பல ரூல்ஸ் இருக்கு. இப்போ நம்ம ஒரு கம்பெனி வேலைக்கு போறோம்னா அந்த கம்பெனி வேலைக்கே நல்ல ரூல்ஸ் இருக்கு. நீங்க ஒன்பது மணிக்கு நீங்க வேலைக்கு வரணும், நீங்க ஒன்பது மணிக்கு வந்தாதான் இந்த வேலையில உங்களால வேலை பார்க்க முடியும். பல ரூல்ஸ் இருக்கும்போது தேவனுடைய ராஜ்யத்துக்கு உள்ள போகும்போது ரூல்ஸ் இருக்காதா? ரோமர் ஒன்னாவது ஒன்னாதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம் வாசிங்க. ரோமர் ஒன்னு இருபத்தொம்போது.
அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதத்தினாலும் வஞ்சகத்தினாலும் வன் மத்தியினாலும் மத்தியினாலும் நிறைந்தவர்களாய் புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய் தேவ பய பகை ஞானமாய் பகையினருமாய் துர்கிதமும் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தையுள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவர்களாய் யோசித்து பிணைக்க பிணைக்கிறவர்களுமாய் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களுமாய் உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கையை மீறுகிறவர்களுமாய் சுபாவ அன்பில்லாதவர்களுமாய் இரங்காதவர்களுமாய் இரக்கமில்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அப்போ பரலோகத்துக்கு போகிறதுக்கு இத்தனை தகுதிகள் இருக்குது. இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இந்த பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது ரொம்ப கடினமான காரியம். இப்போ கலாத்தியரில் சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கணும்னா நான் சும்மா மேலோட்டமாக சொல்லிடுறேன். மாம்சம் ஆவிக்கு விரோதமான இச்சை அடக்கங்கள், அதாவது ஆ, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கு. அவையான விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம், பயங்கள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள். இத்தனை மாம்ச கிரியைகள் இருக்கு. இந்த மாம்ச கிரியைகளை வச்சுக்கிட்டு தேவனுடைய ராஜ்யத்துல சீக்கிரத்துல பிரவேசிக்க முடியாது. இந்த மாம்ச கிரியைகள் நம்ம விட்டு போகணும். விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், பொறாமை, பேராசை, இந்த பாவத்தை வச்சுட்டு தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அப்ப இந்த பாவத்தை விட்டாதான் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். அடுத்து ஆவியின் கனிகளை சொல்லியிருக்கு. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீதியை, பொறுமை. இன்னைக்கு வந்து ஆவியின் கனிகள் நம்ம கிட்ட இருக்கா? இந்த ஆவியின் கனிகள் தான் முக்கியமானது நமக்கு. இன்னைக்கு வந்து கிறிஸ்தவங்கன்னு சொல்றது ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு வந்து தெய்வத்தை ஒருத்தவங்க ஒரு மாதிரி பார்வையில பாக்குறாங்க. தெய்வம் என்ன, பாவம் செஞ்சா மன்னிப்பாரு, தேவைக்கு தேடினா தெய்வம் எப்பனாலும் ஆஹ் பதில் கொடுப்பாரு. இன்னைக்கு ஜெபம் பண்ணோமா? இன்னைக்கு எல்லாரும் சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு இன்னைக்கு யார் யார் ஜெபம் பண்ணீங்க? ஜெபங்கிறது தேவனுக்கு நமக்குள்ள உறவு. அப்ப இன்னைக்கு வந்து தெய்வத்தை வந்து தேவைக்கு தேடுற மாதிரி ஆயிடக்கூடாது. தெய்வம் தான் எனக்கு முக்கியம்னு தேடுறவங்க தான் முக்கியம், உண்மையான ஆளுங்க. அப்ப இன்னைக்கு வந்து தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பதுக்கு இதெல்லாம் முக்கியமானது. இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யணும். இப்படி செஞ்சாதான் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். மனம் திரும்புதல்ங்கிறது ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல மனம் திரும்புதல் கிடையாதுங்க. அந்த மனம் திரும்புதல் கூடிய விசுவாசம் இருக்கணும். மனம் திரும்புதலும் விசுவாசமும் கிரியையும் சேர்ந்தாதான் அது பூரணமாகும். மனம் திரும்புதல் மட்டும் இருந்தா தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கணும். அந்த மனம் திரும்புதல்ல சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும். சுவிசேஷத்தை விசுவாசிச்சு தேவனுடைய ராஜ்யத்துல கிரியைகளெல்லாம் வெளிப்படுத்தணும். அப்பதான் மனம் திரும்புதல் முடியும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.